வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரங்க எதுவுமே துணிச்சலோடு சந்திக்கக்கூடியங்க. அதே மாதிரி கடகராசிக்காரங்க காலச்சக்கரத்தில் சுபஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. கடகராசிக்காரர்களை ராசி அதிபதி சந்திரன். பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கும் கடகராசிக்காரர்கள் ஒரு பெண் ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னா புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த நட்சத்திரக்காரங்களோட குணம் எப்படி இருக்கும், இந்த கடகராசியில் பிறந்தவங்களுடைய குணம் அதிசயம் எப்படி இருக்கும், பேச்சில் ஒரு தெளிவாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதுமே மென்மையாகவும் சாந்தமாக மட்டும் பேசக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. கடகத்தோட வீடு காலச்சக்கரத்தில் சுபஸ்தானமாக இருப்பதுனால கடகராசியில் பிறந்தவங்க பிறப்பிலேயே ஏழ்மையாக பிறந்தாலும் படிப்படியாக தன்னுடைய உழைப்பின் மூலியமாக தன்னுடைய லட்சியத்தை அடைவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால இவங்க தாயின் மீது அதிக பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் நிறைய கடகராசிக்காரங்களை உங்களுடைய வீட்டில் குடும்ப உறவுகள்லையும் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் பார்த்துருப்பீங்க. அவங்க தாயின் மீது நிறைய அக்கறை வைத்து உள்ளவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கடகராசிக்காரங்க தெய்வத்துக்கு நிகரான தனது தாயை மதிக்கக்கூடியவங்களும் கூட. அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அனாவசிய செலவு எதுவும் இப்போ இருக்காது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. பணியில் கொஞ்சம் வெளியில் சென்று வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளி உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டு உணவை பெரும்பாலும் எடுத்துக்காங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலையை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல வேறு இடத்திற்கு எங்கேயாவது மாறுதல் கிடைக்கும். அதே மாதிரி சக பணியாளர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய வேலையிலையோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி சக வியாபாரிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்ப விவகாரங்களில் கவனிக்கும்போது கொஞ்சம் குடும்ப விவகாரங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன வாதங்களும் குடும்பத்தில் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக கையாண்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன வாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் மருத்துவர்கிட்ட முன்கூட்டியே ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. முன்கூட்டியே ஆலோசனை பண்ண வயிறு தானே அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிளவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அடுத்த 15 நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஆனால் தொழில் ரீதியாகவும் வியாபாரத்துலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி குடும்ப உறவுக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் டெய்லியுமே உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய ஸ்லோகங்களை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 27 முறை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். நீங்களே செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு 2-3 வாரம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கே தெரியும் அதில் ஏதோ ஒரு பலன் கிடைக்கிறதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு எல்லாமே உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல தான் இருக்கிறாங்க. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாப குருவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பணிபுரிய இடத்துல சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாம் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் இடமாற்றம் கேட்டிருந்திருப்பீங்க, ஆனால் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த டைமில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நீங்கள் இடமாற்றம் வேணும் அப்படின்னா இந்த டைமே அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதேமாதிரி கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களுமே இருக்குது. இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தடைப்பட்டிருந்த உங்களுடைய முயற்சி, அதாவது நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குதே, நாங்கள் எவ்வளோ சுற்றி பார்த்துட்டோம் ஆனால் வரன் அமையலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கி தவித்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர போகுது. அதே மாதிரி பணம், பொன், புகழ் இது எல்லாமே இனி உங்களுடைய கைவசம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசையெல்லாம் இப்போ நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் தேடி தேடி அலைந்த அந்த ஒரு நல்ல வேலை இனி கிடைக்க போகுது. அதே மாதிரி அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்குங்க. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலையே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதனால அரசு வேலை வேணும் அப்படின்னு முயற்சி செய்கிறீங்க. கண்டிப்பாக இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. நல்ல ஒரு அரசு வேலையே கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அந்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. வேலையில் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தீங்க, சம்பள உயர்வு கிடைக்கலையே, நல்ல ஊதியத்தில் வேலை செய்கிற இடத்துல போதுமான வருமானம் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளும் சிக்கல்களும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுடைய வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அது உங்களுடைய திருமணமாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்கான முயற்சியை கொஞ்சம் ஈடுபடுங்க. கண்டிப்பாக இந்த டைம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்களா அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமைங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா இந்த நாட்களுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அபிராமி அந்த துதியை பாடிட்டு வாங்க. அம்மனை வணங்கிட்டு வர்றதன் மூலிமா உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நிம்மதி உண்டாகும். உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி ஓட ஆரம்பிக்கும். மறக்காமல் நீங்கள் அம்மனை வழிபடும் போது அபிராமி அந்த துதி பாடி மகிழ்விங்க. அம்மனை மகிழ்விக்கிறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு திங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க மறக்காமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுக்கு மனதில் இருக்கும் குழப்பங்களும் மன போராட்டங்களும் படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுடைய காரியத்திலையும் அது அனுகூலமான பதில் கிடைக்கும். Thank you.